அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது +2 முடித்த மாணவர்கள் அடுத்து உயர்கல்வி தொடர்வதற்கு எந்த கல்வி நிலையங்களில் சேரலாம், எந்த படிப்புகளில் சேர்ந்து படிக்கலாம் என்பதை பற்றிய பல்வேறு சந்தேகங்கள் இருக்கும். அதை நிவர்த்தி செய்வதற்காக தினமலர் நாளிதழ் சார்பாக vazhikatti என்கிற நிகழ்ச்சி நடத்தப்பட இருக்கின்றது. அதற்கு எவ்வாறு கலந்து கொள்ளலாம், யார் யார் கலந்து கொள்ளலாம், எவ்வாறு முன்பதிவு செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. +2 முடித்த மாணவர்கள் அடுத்து மேற்படிப்பு என்ன படிக்கலாம், எந்த கல்வி நிலையங்களில் படிக்கலாம் என்பதை பற்றி தினமலர் நாளிதழ் சார்பாக vazhikatti என்கிற ஒரு நிகழ்ச்சி நடத்தப்பட இருக்கின்றது. அதை பற்றிய முழு தகவல்களை நம்ம பார்க்கலாம். தினமலர் vazhikatti 2025 மாணவர்களின் சிறந்த எதிர்காலத்திற்கு அடித்தளமிடும் உன்னத நிகழ்ச்சி. தினமலர் நாளிதழ் மற்றும் ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்கள் கோவை இணைந்து வழங்கும் மாணவர்களின் சிறந்த எதிர்காலத்திற்கு அடித்தளமிடும் vazhikatti நிகழ்ச்சி மார்ச் 26ஆம் தேதி துவங்கப்பட இருக்கின்றது. பல்வேறு நகரங்களில் நடைபெறும் இந்நிகழ்ச்சி ஏப்ரல் 6ஆம் தேதி நிறைவு பெறுகிறது. என்ன படிக்கலாம், எங்கு படிக்கலாம் எனும் கேள்விகளோடு காத்திருக்கும் +2 மாணவர்களுக்கு வழிகாட்டும் இந்த மெகா கல்வி திருவிழாவில் 20க்கும் மேற்பட்ட கல்வி ஆலோசகர்கள், நிபுணர்கள் மற்றும் தொழில்துறை வல்லுநர்கள் பங்கேற்று ஆலோசனை வழங்க உள்ளனர். உயர்கல்வி நிறுவனங்களில் அட்மிஷன் நடைபெறுவது எப்படி, எழுத வேண்டிய நுழைவுத் தேர்வுகள் எவை, வேலைவாய்ப்பை அள்ளித்தரும் துறைகள் எவை என்பது குறித்து இந்நிகழ்ச்சியில் விளக்கப்படும். மாணவர்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டிய திறன்கள் எவை, உதவித்தொகை வாய்ப்புகள் எப்படி என்பது உட்பட அனைத்து விதமான சந்தேகங்களுக்கும் தீர்வு காணும் வகையில் பல்வேறு அம்சங்களுடன் vazhikatti நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. ஏராளமான துறைகள் சிவில் சர்வீசஸ், கலை, அறிவியல், சட்டம், மருத்துவம், துணை மருத்துவம், engineering, design, architecture, computer science, artificial intelligence, machine learning, deep learning, electric vehicles, robotics, automation, cyber security உட்பட 20க்கும் மேற்பட்ட துறைகள் குறித்து துறை சார்ந்த நிபுணர்கள் நேரடியாக ஆலோசனை வழங்க உள்ளனர். மேலும் நீட் மற்றும் JEE போன்ற தேசிய நுழைவுத் தேர்வுகளில் சாதிப்பதற்கான வழிமுறைகள், கிளாட், நாட்டா, கேட் போன்ற நுழைவுத் தேர்வுகளின் முக்கியத்துவம் ஆகியவை பற்றியும் விளக்கப்படும். கல்வி நிறுவன ஸ்டால்கள். இந்நிகழ்ச்சியில் பொறியியல், கலை, அறிவியல், மேலாண்மை, கட்டடக்கலை, கம்ப்யூட்டர் சயின்ஸ், IT, சட்டம், CA, கப்பல் துறை சார்ந்த படிப்புகள் உட்பட அனைத்து துறை சார்ந்த கல்லூரி மற்றும் பல்கலைகளின் ஸ்டால்கள் இடம்பெறுகின்றன. 10ஆம் வகுப்பு முதல் +2 வகுப்பு வரையிலான மாணவ மாணவியர் மற்றும் பெற்றோர் இலவசமாக பங்கேற்கலாம். சென்னையில் கலைவாணர் அரங்கிலும், கோவையில் கொடிசியா தொழிற்காட்சி வளாகத்திலும், மதுரையில் தல்லாக்குளம் லட்சுமி சுந்தரம் ஹாலிலும், புதுச்சேரியில் ஜெயராம் கல்யாண மண்டபத்திலும் நடைபெறுகிறது. திருப்பூரில் வித்யா கார்த்திக் திருமண மண்டபத்திலும், திண்டுக்கல்லில் PVK மாலிலும் தினமும் காலை 10 மணி முதல் 7 மணி வரை இந்நிகழ்ச்சி நடைபெறுகிறது. தினமும் காலை மற்றும் மாலையில் கருத்தரங்கமும் நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் சீஃப் கெஸ்ட் டீடைல்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. Mister JP Gandhi, career consultant, doctor Shankar Venugopal, vice president, tech innovation, Mahindra and Mahindra, doctor V Dillibabu, DRDS scientist, DRDO, Ministry of Defence, Mister Rajarajan, Director, SDSC, SHAR, ISRO, Sriharikota, Doctor Kamakoti, Director, IIT Madras, Mister Charles, HR Leader, Shoko, Mister Ashwin, Career Consultant, Sudha Raman, IFS, Member of Secretary, State Planning Commission போன்ற துறைசார் நிபுணர்கள் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொள்கிறார்கள். இவர்களின் அறிவுரைகளின்படி மாணவர்களுக்கு இந்த வழிகாட்டி நிகழ்ச்சி நடத்தப்படும். நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் மாணவர்களுக்கு லேப்டாப், டேப், வாட்ச் போன்ற பரிசு பொருட்களை வெல்லும் வாய்ப்பும் வழங்கப்படும். இந்த நிகழ்ச்சியை தினமலர் நாளிதழ் மற்றும் ஸ்ரீ கிருஷ்ணா இன்ஸ்டிடியூஷன் கோயம்புத்தூர் இவர்கள் இணைந்து வழங்குகிறார்கள். +1 +2 மாணவர்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கலாம். இதற்கு முன்பதிவு செய்வதற்காக வாட்ஸ்அப் எண் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வாட்ஸ்அப் எண்ணில் RGN என்று டைப் செய்து அனுப்பினால் உங்களுக்கு தேவையான தகவல்கள் தெரிவிக்கப்படும். அது மட்டுமல்லாமல் ரிஜிஸ்டர் பண்ணுவதற்காக ரிஜிஸ்ட்ரேஷன் ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. இங்க register for free, get your guidance on higher studies அந்த மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது. இதுல ஃபர்ஸ்ட்ல உங்க நேம் என்டர் பண்ணி, அப்புறம் உங்க மொபைல் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க, அப்புறம் லொகேஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க, அப்புறமா செலக்டட் ப்ரிஃபர்டு ஈவெண்ட் லொகேஷன் அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. கோயம்புத்தூர், சென்னை, மதுரை, புதுச்சேரி, திருப்பூர், திண்டுக்கல் ஆகிய நகரங்களில் இந்த வழிகாட்டி நிகழ்ச்சியானது நடைபெறுகிறது. உங்களுக்கு அருகாமையில் உள்ள நகரத்தை நீங்கள் செலக்ட் செய்து சப்மிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கான முன்பதிவு செய்யப்படும். அதன் பிறகு உங்களை தொடர்பு கொண்டு தேவையான தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிவிக்கப்படும். சம்பந்தப்பட்ட தேதிகளில் சம்பந்தப்பட்ட இடத்தில் இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். நிகழ்ச்சி நடைபெறும் இடம் கோயம்புத்தூர் 26, 27 மற்றும் 28 மார்ச் 2025, கொடிசியாகால், அவினாசி ரோடு, கோயம்புத்தூர். மதுரையில் 26, 27, 28 மார்ச் 2025, கன்வென்ஷன் சென்டர், தமுக்கம் மைதானம், தல்லாகுளம், மதுரை. சென்னையில் 28, 29, 30 ஆகிய தேதிகளில் கலைவாணர் அரங்கம், வாலாஜா ரோடு, சேப்பாக்கம், சென்னை என்ற முகவரியில் நடைபெறுகிறது. புதுச்சேரியில் 29 மற்றும் 30 ஆகிய தேதிகளில் ஜெயராம் கல்யாண மண்டபம், சித்தாங்குடி, புதுச்சேரி என்ற முகவரியில் நடைபெறுகிறது. திண்டுக்கல்லில் 4, 5 ஏப்ரல் 2025 ஆகிய தேதிகளில் PVK mall, Thadikombu road, Dindigul என்ற முகவரியில் நடைபெறுகிறது. திருப்பூரில் 5, 6 ஏப்ரல் 2025 ஆகிய தேதிகளில் வித்யா கார்த்திக் திருமண மண்டபம், தாராபுரம் ரோடு, திருப்பூர் என்ற முகவரியில் நடைபெறுகிறது. ஆகவே +2 மாணவர்கள் கண்டிப்பாக இந்த வழிகாட்டி நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு அடுத்து உயர்கல்வியில் எந்த பல்கலைக்கழகங்களில் படிக்கலாம், என்ன படிப்புகளில் சேர்ந்து படிக்கலாம் போன்ற முழு தகவல்களும் உங்களுக்கு தெரிவிக்கப்படும். பயமின்றி நீங்கள் மேற்படிப்பு தொடர்வதற்கு இது ஒரு உதவிகரமாக இருக்கும். ஆகவே மாணவர்கள் முன்பதிவு செய்து இந்த தினமலர் மற்றும் ஸ்ரீகிருஷ்ணா இன்ஸ்டிடியூஷன் வழங்கும் வழிகாட்டி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Manitha Sevai சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.